Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பொருள் கொடுத்து அதனோட கொதிநிலை வந்து என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, டேபிள் காலம் கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு அதனோட கொதிநிலை வந்து பார்த்தீங்கன்னா -183 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சோடியத்துக்கு 890 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அதனோட கொதிநிலை. இரும்பின் கொதிநிலை வந்து பார்த்தீங்கன்னா 2900 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வைரத்துக்கு அதனோட கொதிநிலை வந்து பார்த்தீங்கன்னா 4832 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கொடுத்துருக்குறாங்க, அதனோட ஒளியின் திசைவேகம் வந்து என்ன, ஒளிவிலகல் எண் வந்து என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீருக்கு வந்து ஒளியின் திசைவேகம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.25 × 10⁸ மீட்டர் பை செகண்ட். அந்த அலகு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மீட்டர் பை செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒளிவிலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா 1.33, அதாவது தண்ணீருக்கான ஒளிவிலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா 1.33. கண்ணாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒளியின் திசைவேகம் 2 × 10⁸ மீட்டர் பை செகண்ட். அதனோட ஒளிவிலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா 1.5. வைரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒளியின் திசைவேகம் 1.25 × 10⁸ மீட்டர் பை செகண்ட். அதனோட ஒளி விலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா வைரத்துக்கு 2.41. அடுத்து காற்றுக்கான ஒளியின் திசைவேகம் வந்து பார்த்தீங்கன்னா 3 × 10⁸ மீட்டர் பை செகண்ட். அதனோட ஒளி விலகல் எண் வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து உங்களுக்கு 9ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் டேர்மில் இயற்பியல் பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க, டேபிள் காலம் கொடுத்து. இது கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை வந்து படித்து வச்சுக்கோங்க, கேட்க சான்ஸ் நிறையவே இருக்குது. மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.